ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பிரகாஷ் வந்து மெய்யநாதனை பார்க்குறாரு. சக்தியை கடத்தினது அன்னைக்கு வேலன் கிடையாது, நான் தான் என் ஃப்ரெண்டை தான் மிமிக்ரி பண்ணி வேலன் மெய் பேச வச்சேன், சக்தியை வந்து நம்ப வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மெய்யநாதன் வந்து இந்த விஷயத்தை நான் வந்து வீட்டில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரகாஷ் சொல்கிறாரு, நீ இந்த விஷயத்த சொன்னா உன் மாப்பிள்ளை வந்து உன் பொண்ணை தான் சந்தேகப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மெய்யநாதன் வந்து திங்க் பண்ணுறாரு, உங்களால தான் என் நிச்சயம் நின்று போச்சு, பொற்செல்வியை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்குறாங்க. மெய்யநாதன் வந்து ஷாக் ஆறாரு. வேலனும் சக்தியும் காய்கறி வாங்குறதுக்காக வராங்க. அந்த காய்கறி ஆண்டி வந்து சொல்றாங்க, உங்களால தான்ப்பா நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், இந்த கடைலாம் எங்களுக்கு வச்சு கொடுத்ததே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேலன் வந்து மார்க்கண்டேயன் வந்து போன்ல பேச பேச அவர் வந்து காய் வாங்குறாரு. சக்தி வந்து அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட் சூப்பர் மார்க்கெட்டுக்காக மல்லிகை பொருள் வாங்குறதுக்காக வராங்க. அந்த பிளேஸ்ல சக்தி கிட்ட ஒருத்தர் தப்பா நடந்துக்க ட்ரை பண்றாரு. வேலன் வந்து காப்பாத்துறாரு. சக்தி சொல்றாங்க, நான் ரொம்ப கெட்டவன் கூட வாழ்றேன்னு நினைச்சேன், பரவாயில்ல ஓரளவுக்கு கெட்டவன் கூட தான் வாழ்றேன் அந்த காய்கடை ஆண்டி சொன்னதை வச்சு சொல்றாங்க. வேலன் வந்து சந்தோஷப்படுறாரு. Thank you.